மா சொன்ன புது இடத்துக்கு வந்துட்டோமா?
வந்துட்டோம் வந்துட்டோம்.
அதாவது எங்களுக்கு இது பழைய இடம்.
ஆமாம், உங்களுக்கு வந்து இது புது இடம். நாங்கள் புதுசாக
அம்மா பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய வீடியோலாம் எடுத்திருப்பாங்க, பால் காய்ச்சல் வீடியோ எடுப்பாங்க. அப்புறம் இவங்க ஸ்கூல் ரீயூனியன் போன ஃபோட்டோலாம் இருக்கும், இதெல்லாம் கூட வீடியோ பார்த்துருப்பீங்க.
எங்கள் அப்பாவுடைய ஃபோட்டோ பாரு.
எல்லாமே இருக்குது.
எங்கள் அப்பா மிலிட்ரியில் இருந்தாருங்களா, அதே ட்ரெஸ்ஸில் அந்த ஃபோட்டோ அப்படியே பாதுகாத்து வச்சுருக்கிறேன்.
அப்படியே இருக்குது.
ஆமாம்
முதல் முறையாக ரொம்ப டீப்பாக காட்ட போகிறாங்க இது இந்த இடத்த.
ஆமாம், ஃபுல்லாக வீட்டுக்கு வந்துட்டோம் பாருங்க.
ம்.
வந்து வரவே இல்லை.
டேய் குட்டி பையன்,
ஒரு குட்டி பையன் பாருங்க.
ஏன் எங்கே பாரு,
என்னத்துடா அது? கோழி குஞ்சு எடுத்து சுற்றிட்டு கடிக்கலடா.
நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து இவங்க அண்ணன் வந்து 11 மாதம்தான். அதுக்கப்புறம் அவன் வளர்ந்து ஸ்கூலுக்கு போயிட்டான். இவன் அதுக்கப்புறம் தான் பிறந்து 3 மாதத்துலேருந்து எங்கள் கூடவே தான் நான் தான் படுக்க வச்சு வளர்த்து எல்லாம் பண்ணதை.
இவனும் ஸ்கூலுக்கு போயிட்டான்.
இன்றைக்கி பாருங்க எவ்வளோ பையன் ஹைட்டாக வந்துட்டுக்கிறான். அதில் ஒரு விஷயம் என்னன்னா, கவி என்னென்னு கூப்பிடுவ நீ? பாருங்க, என்ன ஆண்டின்னு கூப்பிடுவான், இவர் வந்து தாத்தான்னு கூப்பிடுவான்.
இவங்க ஆன்ட்டியும் நான் தாத்தாவும்
இனிமேல் நம்ம கவியோட கோழி குஞ்சோட ஆட்டுக்குட்டியோட இதோட தான் நம்ம இருக்க போகிறோம் இல்லையடா?
சரிம்மா, இதில் என்னென்னா வரப்போ எப்போ நாங்கள் வந்தாலும் இங்கே வந்து ஓமலூர் தாண்டி அந்த ரயில்வே கேட்டுக்கிட்ட ஒரு கரும்பு ஜூஸ் வாங்குவோம்.
இதுதாங்க நம்ம வீடு. கரும்பு ஜூஸ் குடிப்போம். அது வந்து
கிட்டத்தட்ட ஒரு 10-13 வருஷத்துக்கு மேலே அது ஒரு பழக்கம். ஒரே கடை ஒரே இடத்துல.
ஆமாம்,
ஒரே கடை.
எடுங்கம்மா ஜூஸ் குடிக்கலாம்.
இப்போ நாங்கள் வந்து அதை வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்குறோம் வெயிலுக்கு.
வச்ச திங்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கு பாருமா. ம்.
அப்போ வச்சுட்டு போனது அப்படியே இருக்கு எல்லாம்.
அடிக்கடி வர்றீங்க போகிறீங்க.
ஆமாம், கரும்பு ஜூஸ் பாருங்கள், எடுத்துகிட்டு வந்து பாத்திரத்தில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நல்லா சில்லுன்னு ஆகட்டும் குடிக்கலான்னு சொல்லிட்டு.
ம். ஆமாம்,
இப்போ ஜூஸ் குடிச்சிட்டு அடுத்தது நம்ம வீட்டு வேலை வந்து க்ளீன் பண்ணணும்.
நிறைய வேலை இருக்குப்பா.
வீடெல்லாம் நிறையா வேலை இருக்குது.
ஆமாம்,
அதெல்லாம் எடுத்து என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கரும்பு ஜூஸ் குடிக்கிறதுக்கு டம்ளர்லாம் அப்படியே கழுவாமே இருந்ததுங்களா, எல்லாம் வச்சுட்டு போயிட்டோம்ல கழுவி.
கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்கும்ல. இந்த டைம் எப்பவுமே அடிக்கடிக்கு வருது. இந்த டைம் கொஞ்சம் லாங் ஆயிடுச்சு.
கொஞ்சம் ஒரு 4-5 மாதம் ஆயிடுச்சு. அதனால தான்
கூடுமா ஜூஸ் கொடுக்குறேன் கொடுக்குறேன்ட்டு இன்னும் கொடுக்காம இருக்கீங்க.
இப்போ பாருங்களேன், எவ்வளோ தட்டு எவ்வளோ இருக்கு பாருங்க எல்லாமே. இது நான் வந்து ஒரு 35 வருஷத்துக்கு முன்னே வாங்கினதுங்க இது, இந்த ஸ்டாண்டு.
பெங்களூரில்.
ஆமாம், பெங்களூரில் வாங்கினோம். 3 வாங்கினோம். எங்கள் தங்கச்சி, எனக்கு, தங்கச்சியோட நாத்தனாருக்கு சிக்பேட்டையில் வாங்கினோம் பெங்களூரில்.
ம். ம்.
3 600 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கினது. 35 வருஷத்துக்கு முன்னே வாங்கினது.
இப்போ எப்படியோ 4000 ரூபா வருங்களாப்பா ஸ்டாண்டுங்களா?
இப்போது 3000 வருது.
3000.
நல்லா ஸ்ட்ராங்கு.
ஸ்டீலில் அப்படியே உழைக்குது.
ஆமாம், பாப்பா ஜூஸ் குடிக்கலாம்.
எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட் இது கரும்பு ஜூஸ்.
நாங்கள் இந்த கரும்பு பால் ஐஸ் போடாமல் வெறும் பால் வாங்கிட்டு வந்து கரும்பு பால் சாதம் செய்வேன்.
ஒரு டைம் செஞ்சீங்க சக்கரை பொங்கல் மாதிரி கரும்பு சாதம்.
ஆமாம், நல்லா இருக்கும். இந்த
இதில் ஒரு விஷயம் தெரியுமா? கரும்பு ஜூஸு 15 ரூபாவாம்.
ம்.
10 ரூபா அந்த கரும்பு ஜூஸு 15 ரூபா.
இப்போ அங்கெல்லாம் 20 ரூபாயில
15 ரூபா. நான் காசு கொடுத்தேன் 50 ரூபா, 2 கிளாஸ் குடித்தேன். சரி 30 ரூபா எடுத்துன்னு போய் 20 ரூபா கொடுப்போம். 20 ரூபா எடுத்துன்னு 30 ரூபா கொடுத்தாங்க. அம்மா 5 ரூபான்னு சொன்னேன். அது மற்றவங்களுக்கு, நான் உங்களுக்கு இல்லைண்ணா.
நாங்கள் 13 10 வருஷமா 10 வருஷமா அந்த ஒரு கடையில் தாங்க கரும்பு ஜூஸ் குடிப்போம்.
10 வருஷம்.
வேற எங்கேயுமே குடிக்க.
அதனால அதே ரேட்டு 10 ரூபாய்க்கு எடுத்துக்கினாங்க. எனக்கு இவ்வளோ உச்சி கொடுத்தாங்க 40 ரூபாய்க்கு.
இப்போ நான் காரில் வரும்போது பார்த்துட்டு எனக்கு சிரிச்சாங்க.
வரப்ப பார்த்தாங்க, சிரிச்சாங்க. நான் கேட்டேன் அம்மாவை, என்னம்மா ஞாபகம் இருக்காம்மா, ரொம்ப நாள் ஆச்சே வந்து.
ஆமாம், அவ்வளோ பழக்கம். தேங்காய்லாம் பாருங்கள், நாங்கள் அப்பப்போ வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, மீதி ஆகிடும்ல, அது வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி காய வச்சு வச்சுருக்குறோம். அங்கே வந்து எங்கே ஆடுறாங்கன்னு தெரில, எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து வச்சுட்டோம்.
இங்கே வந்து ம்
இங்கே செக் ஆடுறது நமக்கு தெரியும், பக்கத்தில் தான் ஆடுறாங்க. போயிட்டு நம்ம ஆடிக்கலாம்.
இல்லை அங்கேயே செக் ஆடுறாங்க. கேட்டேன் நான். அங்கே கேட்டதுக்கு என்ன சொன்னான்னா 15 கிலோ கம்மியாக ஆட மாட்டோம், ஒரு செக்குக்கு 15 கிலோ அப்படின்னாங்க.
15 கிலோ இங்கே வந்து கம்மியாக கூட ஆடலாம்.
இங்கே அப்படி இல்லை, ஒரு மக்களை கொடுத்தா கூட ஆட்டி கொடுத்துட்றாங்க. அதை அதே நேரத்தில் இங்கே காசு கிடையாது.
பரவாயில்ல. போதுமாம்மா உனக்கு? எனக்கு போதும்.
போதுமா?
நல்ல ஸ்வீட்டு, நல்லா லெமனு இஞ்சியெல்லாம் வச்சுருப்பாங்களா என்னன்னு தெரியல.
ஆமாம், நல்லா பண்ணி தருவாங்க. அதனால தான் நாங்கள் வேறு எங்கேயும் சாப்பிட மாட்டோம். ஓமலூர் போனாவே எவ்வளோ கடை.
அதுக்கப்புறம் நிறைய போட்டி வந்துச்சு, 10 கடை வந்துச்சு அங்கே. நல்லாக்கா? ரொம்ப நாளுக்கு அப்புறம் குடிக்கிறீங்க.
செம்ம இனிப்பு. நான் வெல்லம் வாங்கிட்டு வந்தேன் பாரு, செக்கில் ஆட்டினோமா வெல்லம், அந்த ஸ்மெல்லு அந்த இது வெல்லம் அப்படியே.
ம் ம்
நாங்கள்லாம் கரும்பாலெல்லாம் எங்களதெல்லாம் 3 மாதம்லாம் நாங்கள் ஆடுவோங்க.
ம் ஊரில் ரொம்ப சின்ன வயசில் எனக்கு ஞாபகம் இருக்குமா, அதுக்கப்புறம் எனக்கு ஞாபகம் இல்லை.
ம் சரி, குடிச்சிட்டு நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணுவோம்.
ம்
போட்டுமா?
ஏம்மா ஃபஸ்ட்டு இங்கே வந்து துடைக்கிறோம் நம்ம?
கட்டில் எடுத்து இங்கே போட போகிறேன் வெளியே. ஏன்னா வெயில் காலம் வந்துச்சுங்களா, உள்ளே வந்து ரூமுக்குள்ளே படுக்க முடியாது.
ஓ, இதுதான் பிளானா நமக்கு அப்போ? அம்மா வெயில் காலம் வந்ததுனால பெட்ரூமில் இருந்து கட்டில் ஹாலுக்கு வருது.
ஏன்னா டிவியே இங்கே இருக்கு, சமையல் இங்கே தான் பண்ணுவோம். சமைச்சிட்டு டிவி பார்க்கும்போது அப்படியே கட்டில் மேலே படுத்துன்னு உக்காந்துன்னு ஃப்ரீயாக பார்க்கலாம்ல.
ஆனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த டிவியை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறீங்க, சரிங்களா?
ஆமாம், அதனால் ஃபஸ்ட்டு வந்து கட்டில் தூக்கி இங்கே போட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அந்த ரூம் எல்லாம் மாற்ற வேண்டியது இருக்குது, மாற்றிடலாம்.
சூப்பராக இருக்கும், சுவாரஸ்யமாக நிறைய விஷயம் அதில். ம் ம் சரிம்மா. நீங்கள் என்னப்பா பண்ணுறீங்க இங்கே?
நான் ஜன்னல் இதெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணுறேன்.
ஆ
கொஞ்சம் டஸ்ட் ஆகுதுல்ல, அதெல்லாம் க்ளீன் பண்ணி கண்ணாடியெல்லாம்.
ஆமாம், சரிங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் வேலை செய்கிறாங்க, நீ என்னடா கையில் கேமரா வச்சுன்னு சுற்றிட்டே இருங்க கேட்காதீங்க. நானும் அந்த பக்கம் போயிட்டு போயிட்டு பண்ணிட்டு வருவேன். உள் பக்கம் நான் தொடச்சேன், வெளி பக்கம் அப்பா துடைக்கிறேன். இப்போ கட்டில் வந்து எடுக்க போகிறோம் நாங்கள். கட்டில் வந்து ஹாலுக்கு ஷிஃப்ட் ஆக போகுது வெயில் காலம் காரணமாக.
ஆமாம், இந்த பாரு.
அம்மா தூக்கு போறியா நீ?
ஐயோ ஏவா மூச்சு வாங்குதுடா, மூச்சு பிடிச்சிக்கிச்சு வச்சுக்கோ.
தூக்கு.
சாமி.
அப்பா வந்து தூக்குவாருன்னு வெயிட் பண்ண சொன்னா நான் தூக்குறேன் தெரியுமா?
இல்லை இல்லை, அப்பா தூக்க வேணாம் தான் நான் தூக்கல.
அப்பா சாமி அம்மா
ஏன் அப்பா தூக்கமானா?
வெயிட் வேணாம் தான் உடம்பு சரியில்லை.
ரெடி.
ஃபஸ்ட்டு தொடச்சிடுவோம்டா, இந்த பக்கம் உள்ள
சரி விடுங்க, தொடச்சிக்கலாம்.
தொடச்சிட்டு அப்புறம் கழுவிக்கலாம்.
போதுமாம்மா, க்ளீன் க்ளீன் சொல்லி இப்படி பண்ணி வச்சிருக்கியம்மா. என்னம்மா இதெல்லாம்? இதெல்லாம் எப்போம்மா எடுத்து நம்ம வச்சு? இங்கே பாருங்க, எல்லாம் எப்படி போட்டு வச்சிருக்கேன். இப்போதைக்கு வெற்றிகரமா இந்த ரூம் ரெடி.
ஒரு ரூம் ஆச்சு.
இன்னும் மாப்பு தான் போடணும். இந்த ரூம் க்ளீன் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ டின்னர் டைம் ஆச்சு. இப்போ டின்னருக்கு என்ன பண்ணலாம் சொல்லுமா?
ஆமாம், காலையில் நான் செஞ்சு எடுத்துன்னு வந்து அப்படியே இருக்குடா, வாடா சூடு பண்ணி.
காலையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் கிளம்பும் போது ஒரு வீடியோ எடுத்தோம் இல்லையா? அதில் பார்த்தீங்கன்னா அம்மா தக்காளி தொக்கு, அப்புறம் குருமா, இட்லி மீதி.
இட்லி வந்து 6 இட்லி இருக்கா, சப்பாத்தி பாரு எவ்வளோ இருக்குது. எப்பா நம்ம 3 பேர் சாப்பிட்டு மீதி ஆகும்டா.
சூப்பர் விடுங்க, நல்லா சாப்பிடலாம், திருப்தியாக சாப்பிடலாம்.
ஆச்சா? இப்போ எங்கே பார்த்தா நான் வந்து தக்காளி தொக்கு வந்து இட்லிக்கு செஞ்சேன்ல, அது சூடு பண்ணினுக்கிறேன்.
ம் ம் வாவ், இது ஒன்றே போதுமா எனக்குலாம் சப்பாத்திக்கு? பத்தாததுக்கு வேறு என்ன செஞ்சுருக்கீங்க?
ஏய் ஒன்றே போதுமா, இது கையை வைக்கலடா.
இவ்வளோவா என்ன பண்ணுறது?
குருமா செஞ்சது சாப்பிடவே இல்லை.
வேறு சூப்பராக இருக்குமா என்ன?
இந்த
ஆஹா, இது அதை விட செம்மையாக இருக்குமா? ரெண்டு குழம்பு சூப்பராக இருக்குமா?
சப்பாத்திக்கு இதுதான் ரொம்ப நல்லா நல்லா இருக்கும்.
ஆனால் இதை நம்ம முதல்ல காலி பண்ணிடலாமா? இது நாளைக்கு கூட நல்லாயிருக்கும்.
ஆமாம், அதுக்கு தான் சூடு பண்ணிவிட்டு சப்பாத்திக்கு இது நல்லாயிருக்கும்.
குருமா முதல்ல சாப்பிட்ருவோம். ம் ம்
இதை சாப்பிட்ருவோம், சூடு பண்ணுறேன்.
சரி, எல்லாம் சூடு பண்ணுங்கள். நல்லா காத்தோட்டமாக சாப்பிட்லாம் போயிட்டு.
நான் பார்த்துருப்பீங்க, ஒரு ரூமு தான் வந்து க்ளீன் ஆச்சு. இன்றைக்கி டின்னர் இதுதான். இந்த வீடியோ வந்து நாங்கள் சாப்பிட்டு இதெல்லாம் அப்படியே போட்டு தூங்க போகிறோங்க. முடியல, ஏன்னா கீழே இருந்து மேலே எடுத்துன்னு வந்து வச்சு எல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி.
தண்ணி வேறு வந்துச்சு இந்த நேரம் பார்த்தா, நல்ல தண்ணி, மேட்டூர் தண்ணி வந்துச்சு.
இங்கே பாருங்க, தண்ணி கேன் தண்ணி வாங்கின்னு வரணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்கள். என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு.
ஆமாம், எப்படா தண்ணி எத்தனால காடா பார்த்து நல்லா டம்முன்னு இன்னும் ரெண்டு குடம் தான் பிடிச்சிட்டு வந்துடலாம்.
கரெக்டு, கடவுளை எங்கே நேரம் பார்த்து மேட்டூர் தண்ணி வந்துடுச்சுங்க. நல்லா குடம்லாம் அப்படியே போட்டு போனதில் எல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவி 6 குடம் பிடிச்சிட்டோம். போதும் நமக்கு இதே தண்ணி.
ம் நீ இப்போ கூட ஒன்றும் இல்லைம்மா, அந்த பிரியாணி பாத்திரத்தை எடுத்து வையே, தண்ணி ரெண்டு குடம் எடுத்துன்னு ஊற்றிடாம்மா. தண்ணி கிடைக்கிறது பெரிய விஷயம்.
வான வான போதும். இப்போ வருதா இங்கெல்லாம் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை
இருந்தாலும் பத்துமா இது உங்களுக்கு?
தூக்கின்னு வர முடியாதுடா ஒரே சமயத்தில்.
ஈஸிங்கிறதுனால தான் சொன்னேன்.
வேணாம் வேணாம், போதும் போதும்.
சரிம்மா, செய்யுங்கம்மா, சாப்பிட்டு பேசுவோம் உங்ககிட்ட. இன்னும் நிறைய வேலை போய்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க எப்படியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணுங்க, முடிச்சுட்டு சொல்கிறோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா பளபளன்னு இருக்கும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் தான், டக்குன்னு முடிஞ்சிடும்.
ஒரு ரூமு க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்துன்னு வந்ததெல்லாம் எடுத்து வச்சு தண்ணி பிடிச்சி கீழே இருந்து எல்லாம் எடுத்துன்னு வந்து வைக்கிறதுக்குள்ளே அதுக்கே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதனால் வந்து இதுக்கு மேலே வந்து
சுட சுட குழம்பும் சப்பாத்தி, ஆறி போன சப்பாத்தியும்.
இதுக்கு மேலே ஒன்றும் முடியாது. ஏன்னா காலையிலே 4 மணிக்கு எழுந்துங்களா, அங்கேயே சமைச்சிட்டு அங்கேருந்து எல்லாம் எடுத்து வச்சுக்கின்னு வரத்துக்குள்ளே இங்கே வந்து இதெல்லாம் பண்ணுறதுக்குள்ள ரொம்ப உடம்பு டயர்டாக இருக்குது. அதனால் வந்து சாப்பிட்டு படுத்துடலாம், நாளைக்கு காலையிலேருந்து இருக்கிற வேலையை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். எல்லாத்தையும் சூடு பண்ணி வச்சு குழம்பெல்லாம் எடுத்துன்னு வந்து வச்சுருக்கிறான் பையன். அவனும் பசிக்குதுமா பசிக்குதுமா. அவர் வந்து அப்பா காலையில் அங்கே சாப்பிட்டது ஒரு 4 இட்லி, மதியம் கூட சாப்பிடல. நானும் பையனாலும் வந்து காரில் உட்காந்து 2 சப்பாத்தி 2 இட்லி சாப்பிட்டோம் நாங்கள். இவர் சாப்பிடவே இல்லை.
அவர் டீயை குடிச்சிக்கிட்டே வந்துடுறாரு.
அதனால் வந்து இப்போ சீக்கிரமாக சாப்பிட்டு படுத்துடலான்னு இருக்கிறோம். உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வீடு எப்படி இருக்குது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு
அதெல்லாம் அப்புறம் அப்டேட் பண்ணிக்கலாம்.
அப்புறம் இந்த ஊரை சுற்றி காட்டலாம் காலையில்.
ம்.
வில்லேஜ் பக்கம் அப்படியே போயிட்டு
ம், வெளியே பின்பக்கம்லாம்.
ஆமாம், நாங்கள் இருக்கிற எங்களை சுற்றி என்ன இருக்குது ஏது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு காலையில் அடுத்த வீடியோவில் வந்து நாளைக்கு காலையில் என்னென்னு பார்க்கலாம்.
சும்மா அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கலாம், வாக்கிங்.
இப்போ நாங்கள் சாப்பிட்டு தூங்க போகிறோம்.
ம்
நீங்களும் நைட்டு சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குங்க. எல்லாருக்கும் பாய் பாய்.
பாய் பாய். டயர்டாக இருக்கும், நாங்கள் போய் தூங்குறோம் சாப்பிட்டு.
ஆமாம்.
Okay okay.